வணக்கம், welcome to my channel Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். வருகின்ற இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று பங்குனி உத்திரம் வருகின்றது. உத்திர நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம் என்றாலும் பங்குனி உத்திரம் என்பது முருகப்பெருமானுக்கு உரியது. அன்றைய நாளிலே முருகப்பெருமானை வழிபடுவதும் உங்களுடைய ஆள்காட்டி விரல் அளவிலே வெள்ளி வேல் சாற்றுவதும், அதாவது குறிப்பாக முருகனுடைய உண்டியலிலே சாற்றுவது உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கப்பெறும். பொதுவாக முருகப்பெருமானின் அருள் பெற்றால் என்ன கிடைக்கும்? மிகுந்த தைரியம், எந்த ஒரு செயலையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆற்றல், மனோதிடம், மனோதைரியம் இவையெல்லாம் கிடைக்கப்பெறும். மேலும் செவ்வாய் தோஷம், செவ்வாய்க்குரிய பரிகாரம் செய்யக்கூடியவர்கள் அன்றைய நாளிலே பங்குனி உத்திரம் அன்று முருகப்பெருமானை வணங்கி வந்தாலே செவ்வாய்க்குரிய பரிகாரமாக அவற்றை எடுத்துக்கொள்ளலாம். செவ்வாய் சூரியனுக்கு நண்பன் என்பதனால் அரசாங்க வகையிலே மிகப்பெரிய ஏற்றங்களும், குரு தோஷம் இருந்தாலும் அவற்றிலே விடுபட்டு மிக சிறந்த நல்ல பலன்களையும் பெறக்கூடிய அமைப்பாகவே இருக்கின்றது. இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது இவை அனைத்தையும் கூட்டலாம். இருபத்தி ஒன்றை கூட்டினால் மூன்று, மாதமோ மூன்று, இரண்டாயிரத்தி பத்தொம்போதை கூட்டினால் மூன்று, மூன்று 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 என்று ஒரு அற்புதமான நாளாக அன்றைய நாள் வருகின்றது. அன்றைய நாள் நீங்கள் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக தயிர் சாதத்திலே சிவப்பு திராட்சை போட்டதை யாராவது ஒரு பதினோரு பேருக்கு நீங்கள் தானமாக வழங்குவதும் உங்களுக்கு மிக சிறப்பான யோக பலன்களை கிடைக்கும். இவையெல்லாம் செய்து வருவதனால் முருகப்பெருமானின் அருள் பரிபூர்ணமாகவும், மேலும் செவ்வாய் கிரகத்துடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவே இன்றைய நாள் அமைகின்றது. இவையெல்லாம் சூட்சம ரீதியாக என்றைய நாளிலே எத்தகைய கிரகத்தை எவ்வாறு வழிபடுவது என்பதை நான் ஐஸ்வர்ய குபேர ரகசியம் என்ற பகுதியிலே கூறி வந்து கொண்டிருக்கின்றேன். அவை நீங்கள் தொடர்ந்து கேட்டு வருவதின் பட்சத்தில் ஒவ்வொரு நாள் எவ்வாறு ஒவ்வொரு சிறப்பு பெறுகின்றது என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும் என்பதை கூறிக்கொண்டு, நான் வணங்கும் குருமார்களும் சித்தர்மார்களும், நான் வணங்கும் parvati தேவியும் சிவபெருமானும் இந்த பங்குனி உத்திரம் நாளிலே உங்களுக்கு முருகப்பெருமானின் அருளையும் செவ்வாய் பகவானுடைய அருளையும் பரிபூர்ணமாக பெற்று யோகத்தையும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் வெற்றியும் பெறுவீர்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.